Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.
தமிழ்நாட்டின் ஒரு பெரிய கட்சி, அதிக எண்ணிக்கையிலான தொண்டர்கள் கொண்ட கட்சி. என்ன சொல்லப்போனால் உங்களை மாதிரி பத்திரிகையாளர்களாம் அதனுடைய ஆதிகாலம் தொட்டு கவனிச்சுட்டு வருவீங்க. எழுபத்தி ரெண்டில் நீங்கள் எழுபத்தி ரெண்டு கிடையாது, இருந்தாலும் இருந்தாலும் உங்களுடைய உங்களுக்கு சின்ன உங்களுக்கு தெரிந்து எண்பதுலேருந்து ஆட்சி mgr ஆட்சியெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ஆ அப்போல்லாம் தெரியாது. எழுபத்தி ரெண்டில் நான் குழந்தையா இருந்திருக்கலாம். எண்பதுகள்லேருந்து அப்படியே mgr ஆட்சியோட எண்டுலேருந்து
அந்த அப்படி ஒரு கட்சி admk. எண்பதுல mgr இருந்தது. mgr எமர்ஜென்சி ஆட்சியது தெரியுதோ இல்லையா, ஆனால் ஆட்சியில் இருந்திருப்பீங்க. mgr இறந்தது வரையும் உங்களுக்குலாம் தெரியும். அப்புறம் நீங்கள் ஃபீல்டுக்கே வந்திருப்பீங்க. ஜெயலலிதா ஆட்சி கம்ப்ளீட்டாக தெரியும் உங்களுக்கு எல்லாமே. இப்போ அந்த admk கட்சியில் தலைமை பிரச்சனை மீண்டும் வந்திருக்கிறது. அது edapadi தான் இருக்காருன்னாலுமே அந்த ஒற்றை தலைமையில் அவரால் சாதிக்க முடியுதா அப்படிங்கிற பிரச்சனை கட்சிக்குள்ளே வந்திருக்கு. இதை கட்சிக்கு வெளியே யாருமே பேசலை. கட்சிக்குள்ளே ஆறு எக்ஸ் மினிஸ்டர்ஸ், குறிப்பாக கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்களும், பேர் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, அதான்
ஒவ்வொரு கவுண்டர்கள் கவுண்டர்களுக்குள்ள முதல் இப்போ வந்து அரசியலே கவுண்டர்களை மையமாக பற்றி தான் போகுது.
admk.
அண்ணாமலை கவுண்டர் ஒரு பக்கம், edapadi கவுண்டர் ஒரு பக்கம், அப்புறம் வந்து தங்கமணி கவுண்டரு, velumani கவுண்டரு, இப்படி கவுண்டர்களுக்குள்ளே கவுண்டராக இதாக இருக்குது.
அது போக தங்கமணி இருக்கிறாரு, velumani இருக்கிறாரு.
ஒன்று வந்து இந்த காலத்தில் படத்துல எல்லாம் அஞ்சு கவுண்டர் இருக்கும்.
ம்
ஐம்பது காசு டிக்கெட் ஒரு கவுண்டரு, ஒரு ரூபா டிக்கெட் ஒன்று, ஒன்று நாற்பது ஒன்று, ரெண்டு இருபது ஒன்று, ஆ அந்த மாதிரி பல கவுண்டர்கள் இருந்த மாதிரி இப்போ கவுண்டர், அது டிக்கெட் கவுண்டரில் இருந்தானே கவுண்டர்களே வர்றாங்க கட்சிக்குள்ளே, அந்த மாதிரி இருக்குது.
கவுண்டர். ம் ம்
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நல்லா தெரியும். நீங்கள் வந்து edapadi யை தூக்கிட்டு கா காடம்பாடி கந்தசாமியை போட்டாலும் சரி, ம் காட்பாடி கருப்புசாமியை போட்டாலும் சரி, அந்த கட்சி விளங்காது. இதுதான் காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குது. sasikala உள்ளே வந்தால் ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணி போகலாம். அது எது என்ன காரணன்றது நம்ம அப்புறம் பேசுவோம், எதுக்காக sasikala வரணும். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகன்ற கட்சியை ஸ்டார் லீடரை நம்பி தான் அந்த கட்சி இருக்கு. அந்த கட்சி கொள்கைக்காக உருவானது கிடையாது. நல்லா தெரியுங்க. admk உருவானதே எப்படின்னா mgr ரசிகர்களால் உருவாக்கப்பட்டது தான்.
ம்
mgr ஆல் உருவாக்கப்பட்டது, mgr ரசிகர்களால் கட்டமைக்கப்பட்டது தான் அந்த கட்சி. ரைட்டா? அந்த mgr ரசிகர்கள் mgr ஐ தலைவனாக ஏற்றி கொண்டார்கள். அதனால் அவரை வந்து இருக்கிற வரைக்கும் இருந்தது. அந்த mgr ஓட இந்த கட்சி அழிஞ்சு போயிடும். ஏன்னா எல்லாமே சினிமா சார்ந்து சினிமா ரசிகர்களாக இருந்தவர்கள் தான் வந்து அதிமுகவில் ஃபுல்லாக இருக்காங்க. அவர்கள் கொள்கை கத்திரிக்காயெல்லாம் பெரிய அளவில் இருந்தவர்கள். கலைஞர் திடீர்னு தலைமை பொறுப்புக்கு வந்துட்டார்ன்ற அதிருப்தியில் போன தலைவர்கள்லாம் இருந்தாங்க, நெடுஞ்செழியன் போன்றவர்கள். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஒரு எஸ்டி சோமசுந்தரம் போன்றவர்கள், ரைட்டா? அதற்கப்புறம் அந்த காலகட்டத்தில் இவர் ராகவானந்தம் போன்றவர்கள், ஒரு ஒரு பத்து பதினஞ்சு சீனியர் லீடர்ஸ் வந்து
நெடுஞ்செழியன் கொஞ்சம் இருந்தார், இருந்துட்டு தான் போனார். ம்
திமுக திராவிட கொள்கைகள் மீது பெரிய அளவற்ற பற்றும் பாசமும் கொண்டு அந்த திராவிட இயக்கங்களை வளர்த்து எடுத்து கலைஞரை பிடிக்காம இல்லை mgr வந்து ஏதோ அவர்களுக்கு பதவி கிடைக்காதனால அதிலிருந்து வெளியேறியவர்கள் தான் அந்த கட்சியோட தூண்களாக தாங்கி நின்னாங்க. அதுக்கு தலைவர் வந்து யாருன்னா மக்கள்கிட்ட சென்றடையக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டாராக mgr இருந்தார். mgr முகத்தை க அண்ணா காலத்திலே சொல்லுவார்ல, அண்ணாவே ராமச்சந்திரா நீ வந்து முகத்தை மட்டும் காட்டி பேசவே வேணாம் போதும்,
முகம் காட்டு ராமச்சந்திரா முப்பது லட்சம் வாக்குகள் சூரிய எனக்கு.
வாக்களை சுருட்டிட்டேன்னார்ல. அந்த மாதிரி இருந்தனால முகம் காட்டு ராமச்சந்திரன் தனியாக போய் முகத்தை காட்டி அவர் தனியாக வாக்குகளை சுருட்டிட்டு போயிட்டார். அப்போ ஒரு ஸ்டார் லீடர் கிடைச்சாரு, எல்லாம் ஒற்றுமையாக இருந்தாங்க, அவர் ஆட்சி நடத்தியிருந்தார். அப்புறம் அவரோடய இந்த கட்சி முடிஞ்சு போக வேண்டியது. அப்போ இது சினிமா ஃபாலோவர்ஸால் உருவான கட்சி தான். அப்படி இருக்கும்போது அடுத்து ஜெயலலிதா வரும்போது mgr ஓட நடித்த ஜெயலலிதா வந்தோடனே டக்குன்னு சரி இவங்க காப்பாற்றுவாங்கன்னு அவங்க பின்னாடி போயிட்டாங்க. ஏன் ஜானகி ஏற்றுக்கலைன்னா, ஏன் ஆரம்பீரப்பனை ஏற்றுக்கலைன்னா, ஏன் வந்து சீனியர் நெடுஞ்செழியனை ஏற்றுக்கலைன்னா, இவர்களை பற்றிலாம் admk தொண்டர்களுக்கு தெரியாது. அவர்கள் பார்த்த படம் mgr படம், mgr ஈர்க்கப்படுறாங்க, mgr தலைவராக்குறாங்க. அதுக்கடுத்து mgr கூட ஆட்டம் போட்ட ஜெயலலிதா அவர்களே நடிகையாக கதாநாயகியாக இருக்கும்போது கதாநாயகன் இறந்துட்டார், கதாநாயகி கையில் கொடுத்துருவோம், குடும்பத்துக்கெலாம் போகக்கூடாது. ஜானகி அம்மாலாம் பழைய நடிகை ஆகிட்டாங்க, மார்க்கெட்டில் இருந்த நடிகை ஆகிட்டாங்க. ஜெயலலிதா மேலே ஒரு கிரேஸ் இருந்துச்சு. உடனே ஜெயலலிதா
mgr இருக்கும்போதே அவங்க டெல்லியில் எம்பிலாம் ஆனாங்கல்ல ஜெயலலிதா.
ஜெயலலிதா ஒரு ஸ்டார் லீடருங்க என்ன இருந்தாலும்.
ம்
அப்போ ஸ்டார் லீடர்னா ஈஸியாக ஜெயலலிதானா எல்லாருக்குமே தெரியும். ஆரம்ப காலத்தை சொல்கிறேன், எண்டு கால ஜெயலலிதா வேறு, என்ன அரசியல் கற்றுக்கொண்டு அவர் வேறு. அப்போ எப்படி இருக்கும்போது இப்போ அது தப்பிச்சிருச்சு, ஜெயலலிதா வந்ததுனால அந்த கட்சி தப்பிச்சு ஓடிச்சு. அப்போ ஜெயலலிதாவுடைய இதனால கட்சியை கட்டுக்கோப்பா காலில் விழுக வச்சு இவங்கெல்லாம் கொண்டு வந்துருச்சு, ரைட்டா, குழந்தைகள் மாதிரி. இப்போ அந்த அம்மா செத்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஸ்டார் லீடர் யார் இருக்கா? edapadi என்ன தக தகன்னு மின்றாரா? எந்த படத்தில் நடிச்சிருக்காரு? இவரை எப்படி ஊர் பூரா இருக்கவங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு ஃபுல்லாக edapadi ஃபோட்டோ காட்டினாலே பாதி பேருக்கு தெரியாது. இன்னும் கிராமத்தில் கிழவிகள்லாம் இருக்குது, ஆளே தெரியாது, யார் இவரா தெரியலையே பார்த்த மாதிரி இருக்கேன்ற மாதிரி தான் edapadi. edapadi ஒரு ஸ்டார் லீடர் கிடையாது. ஆனால் ஒரு அரசியல் கட்சியை நடத்தக்கூடிய ஒரு திறமையான ஆள் தான். அடிமுட்டாலோ இல்லை அரசியல் தெரியாத ஆள்னு சொல், அதாவது லோக்கல் அரசியல், இவருக்கு தேசிய அரசியல் தெரியாது, லோக்கலில் தமிழ்நாட்டில் ஏதாச்சும் அரசியல் பண்ணணுன்றது மட்டும் தெரியும். சரியா? இப்போ ஒரு நீங்கள் வந்து மகேந்திர சிங் தோனி இல்லை, கோலி இல்லைன்னா கூட கடைசி பேட்ஸ்மேன் வந்து சுற்றுவாங்க பாருங்கள் மேட்சை ஜெயிக்கிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு ஆள் தான் edapadi. edapadi star bowler பேட்ஸ்மேன்லாம் கிடையாது. ஆனால் ஏதாவது ஒரு குருட்டுத்தனமாக ஏதாவது ஒரு இதில் ஜெயிக்கிறதுக்கு இறங்கி பேட்டை சுற்றுற ஆள், சிக்ஸர் ஃபோர்னு போகும். அந்த மாதிரி ஒரு பிளேயர் தான் edapadi. அடுத்த மேட்சில் பார்த்தா டோட்டலாக போங்கா போயிடும். அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ edapadi யை வைத்து நீண்ட நாட்களுக்கு அந்த கட்சியை நடத்த முடியாது. இப்போ என்னென்னா, இப்போ இந்த பதினாறு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு போட்டிருக்கவங்க எதுக்கு போட்டிருக்காங்கன்னா, இரட்டை இலை அழிந்து விடக்கூடாது, mgr ஆரம்பித்த கட்சி அழிஞ்சிடக்கூடாது, ஜெயலலிதா நடத்தி வந்த கட்சி அழிஞ்சிடக்கூடாதுன்னு ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க கடமையாக நினச்சி என்ன கண்ணியம் இருக்கான்னா என்கிட்ட இருக்கான்னு தெரியல, கட்டுப்பாடு இருக்கு.
கட்டுப்பாடு
கடமையாக வந்து இந்த இதுக்கு ஓட்டு போடணும்னு கட்டுப்பாடாக வந்து ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுற கும்பல் பதினெட்டு பர்சன்ட் ஆயிடுச்சு. தொண்டர்கள் வந்து பாவம் அப்பாவி தொண்டர்கள். அப்படி இருக்கும்போது பார்க்குறாங்க முப்பத்தி ரெண்டு பர்சன்ட்லாம் அம்மா இருக்கும்போது வாங்கியிருக்கோம், இருபத்தெட்டு வாங்கியிருக்கோம். அம்மா இருக்கும்போது மரண கவு தோல்வி, அம்மாவே தோற்றுருக்கு, அது வேறு விஷயம். இப்போ கழுதை தேஞ்சு கட்டுறப்ப பதினெட்டு பர்சன்ட் ஆகிப்போச்சு. ஆறு தொகுதியில் எம்பி தொகுதியில் டெபாசிட்
அதிமுக டெபாசிட் போகுது. ரெண்டாவது இடத்துல நாம் தமிழரும் பாஜகவும் இருக்கிற தொகுதிகளாயிருச்சு.
அப்போ அப்படி இருக்கும்போது தொண்டர்கள்லாம் கொந்தளிக்கிறாங்க. அப்போ இதில் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு என்ன பார்க்குறேன்னா அடுத்த சின்ன கவுண்டர்கள்லாம் வரிசையாக நிற்கிறாங்க. யார்? கொங்கு வேளாள கவுண்டர்கள்.
ஏன் அவங்க அதிமுக தலைவர்னு சொல்ல மாட்டீங்களா? சீனியர் தலைவர்கள்னு எடுத்துக்க முடியாதா?
சீனியர் யார்? சீனியர் அவர்கள்னா அரசியல் தெரியும், எந்த அரசியல் அடிப்படையில் வர்றாங்க, என்ன எந்த கொள்கை ரீதியில் அவங்க எல்லாம் சீனியர் லீடர்னு நீங்கள் சொல்லுவீங்க? சனாதனத்தை எதிர்க்கிறாங்களா, இல்லை சனாதனத்தை ஆதரிக்கிறாங்களா?
ஏன் அவங்களாம் திராவிட தலைவர்கள் இல்லையா? செங்கோட்டையன், தம்பித்துரை, இவங்கெல்லாம் எம் பொன்னையன், இவங்கெல்லாம் mgr காலத்துலேருந்து திராவிடத்தை
ஏன் பொன்னையெல்லாம் எங்கெங்கே இருக்கார் அவர்? பொன்னையன் எங்கே இருக்கார்? அவரெல்லாம் வெளியே விட மாட்டாங்களே எங்கள் வீட்டை விட்டு, ஏதோ ஏழரை கூட்டிகிட்டு வந்துடுவாருன்னு சொல்லி. அவரெல்லாம் திராவிட தலைவர்னு யார் சொன்ன? நீங்களாம் சொல்லிக்கிற வேண்டியதான்.
இல்லை, அவர் ஒரு முறை சொன்னார், அதிமுக திராவிட கட்சி, இங்கே அண்ணாமலை பார்த்து பேசணும்னு ஒரு முறை சொன்னார்.
ஆ அல்ல, அதில் பேரில் திராவிடம் இருக்குல்ல, அண்ணா திராவிடன்றதுனால சொல்லியிருப்பார். இப்போ தலைவர்களே கிடையாது. கொள்கை ரீதியாக அதிமுகவில் mgr உக்கு அந்த காலத்தில் mgr அதிமுகவில் இருந்தவர், அப்புறம் mgr ஐ ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டு வாங்கி இவருக்கெல்லாம் என்ன தெரியும், இவருக்கு ஒன்றும் கிடையாது, மண்டையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
கொட்டு காங்கிரஸ் அப்படின்னு
ஆனால் ஆமாம், ஆனால் அவர் கூட இருந்த திராவிட தலைவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஸ்ட்ராங்காக திராவிடத்தை ஆதரிக்கக்கூடியவர்
நாவலர் இருந்தார்.
நிறைய பேர் இருந்தாங்க. நாஞ்சில் மனோகரன் கொஞ்சம் காலம் இருந்தார், இருந்தார், அவர் இருந்தார், எஸ்டிஎஸ் இருந்தார், ராகவானந்தா இருந்தார், இப்படி ஒரு ஒரு பத்து பதினஞ்சு தலைவர்கள் இருந்தாங்க. இப்போ யார் திராவிட தலைவர் கேளுங்க போய் தங்கமணி வீரமணிட்ட திராவிடம்னா என்னன்னு. சரி, எந்த கொள்கையை நீங்கள் ஆதரித்து கட்சியை நடத்துவீங்கன்னு கேளுங்க. கவுண்டர் கொள்கையை ஆதரித்து கட்சி நடத்துவோம். இந்த கவுண்டர் வரக்கூடாது, முதல்ல கவுண்டர் ஜெயிக்கணும். உள்ளுக்குள்ளே பார்த்தா கோயம்புத்தூர் கவுண்டர் தான் வரணும்னு ஒருத்தர் சொல்லுவார். இல்லை இல்லை, எங்கள் சேலம் கவுண்டர், சேலம் கவுண்டர் போதுங்க.
சேலம் கவுண்டர் வரக்கூடாது, அது வன்னியர் பெல்ட்டு.
ஆமாம், வன்னியர் பெல்ட்டு ஏன் சேலம் கவுண்டர் ஆண்டுட்டாருங்க.
எங்க
இப்போ ஈரோடு கவுண்டர் வரட்டுங்க கொஞ்ச நாள், கரூர் கவுண்டர் வரட்டும். ஆ கரூர் கவுண்டர் தான் பிடிச்சி உள்ளே போட்டாங்களே பாலாஜியை, அவர் விட்டுருங்க நம்ம ஆள் இருக்கட்டாங்க. அப்போ இவர் என்ன அண்ணாமலை கவுண்டரை நம்ம விட முடியாதுங்க, சின்ன பையங்க, எப்படிங்க மரியாதைலாம் போட முடியும், நேற்று முளைச்ச காலாங்க அந்த பையன் அப்படின்னு. அப்போ நீங்கள் கோயம்புத்தூர் கவுண்டர் நீங்கள் ஆதரிங்க அப்படின்னு சொல்லி தங்கமணி velumani. இப்போ கவுண்டர்களுக்குள்ள ஒரு போட்டியில்
ஏன் அப்ப செல்லூர் ராஜு அதிமுக பாரம்பரியம் இல்லையா?
அவர்களெல்லாம் தேவர்கள், அவங்கள இந்த திண்டுக்கல் சீனிவாசனை வச்சா கட்சி நாசமாக போயிடும், அது வேறு.
திண்டுக்கல் சீனிவாசன் அவர் எவ்வளவு பெரிய
அது அவங்க ஜாதியிலே ஒத்துக்க மாட்டாங்க.
இல்ல நீங்க
இவர் வேணாம், நீ நீயே வச்சு அந்த edapadi
இல்ல இல்ல நீங்க மேற்கு மண்டலத்தில் உள்ள கவுண்டர் சமுதாயம் சொல்றீங்களே, திண்டுக்கல் சீனிவாசன், செல்லூர் ராஜு, விஜயபாஸ்கர் இருக்காரு, புதுக்கோட்டை விஜயபாஸ்கர் இருக்கிறாரு, ஆர்பி உதயகுமார் இருக்காரு, திருப்பரங்குன்றத்துக்காரர்.
உதயகுமார் இருக்கார்.
ஏன் நீங்கள் மதுரைக்காரர்? நான் கேட்குறேன், ஏன் மதுரைக்காரர் பேர்லாம் நீ சொல்ல மாட்டேங்க?
இல்லை, மதுரைக்கார் பேரை நம்ம சொல்லலைன்னா அவர்கள்லாம் திராவிடத்தை இல்லை பற்றி என்னன்னு கேளுங்க.
ஆ
இப்போ இன்னைக்கு செக் போஸ்ட் போராட்டம் பண்ணியிருக்காரு, சாயந்தரம் விட்டுருவாங்க. காலையில் போய் செக் போஸ்ட்டில் கூட காசு வாங்குறாங்கன்னு போராட்டம் பண்ணியிருக்காரு. அதான் லோக்கல் அரசியல். திராவிடத்தை பற்றி என்ன தெரியும்? இல்லை இந்தி இப்போ இவங்க பிஜேபியை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும்? என்ன கொள்கையில் இந்த கட்சி போய்கிட்டு இருக்கு, எதை நோக்கி இவங்க கொண்டு போக போகிறாங்க இந்த கட்சியை?
ம்
ஏன்னா எதுவுமே தெரியாத ஆட்கள் தான் இவர்களெல்லாம். ஜீரோவாக இருந்தாலும் ஜெயலலிதா நம்பர் ஒன்று. அந்த ஒன்று இல்லைன்னா எல்லாமே ஜீரோன்ற இடத்துல ஒன்றுக்கு பதிலாக நீங்கள் வந்து edapadi தூக்கி போட்டீங்கன்னா அது ஒரு ஜீரோ. எப்படி எல்லா ஜீரோவும் சேர்த்து கணக்கு மதிப்பு இல்லாமல் இருக்குது.
அப்போ மதிப்பு இருக்காது.
இப்போ ஒன்று யாராவது கவர்ச்சிகரமான ஒரு லீடரை கொண்டு வந்தால் தான் வேறுபாடு இல்லாத ஒரு ஜாதி மத இன மொழி வேறுபாடு இல்லாத ஒருத்தர் தலைவராக வரணும். கவுண்டர் இருக்கணும், கோணார் இருக்கணும், நாடார் இருக்கணும், குள்ளமார் இருக்கணும், தேவர் இருக்கணும், கள்ளர் இருக்கணும். இதெல்லாம் இப்படி இருந்தால் தான் அதிமுக உருப்படுமே தவிர கவுண்டர் கையில் கொடுத்தீங்கன்னா இவங்க பிடிங்கிட்டு போயிடுவாங்க. தேவர் கள்ளர் அவங்களுடையர்னு கொடுத்தீங்கன்னா இவங்க பிடிங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ அப்படி தான் ஆயிடுச்சு. ஏன்னா ஜெயலலிதா வந்து
சாதி பார்க்க மாட்டாங்க.
பார்க்காத ஒரு ஆள், ஜாதி இல்லாமல் எல்லாரும் டயரை நக்கணுன்ற அந்த ஒரு பொதுவான கொள்கை உள்ளவர். நீ நக்கிற அவன் என்ன நக்க, நீ என்ன நக்க மாட்டியா?
ஆனால் பெரிய ஆளுமையாக கூடாது.
இருந்த ஆமாம் இருந்ததுனால அவங்க அப்படியே இருந்துட்டாங்க.
ஒரு
சரி அப்படின்னா ஏற்றுக்குவாங்க. அப்படி ஒரு தலைமை வந்தால் தான் இனி அதிமுகவை காப்பாற்ற முடியும். அதுக்கு இப்போ பேலன்ஸில் இப்போ இருக்க இப்போ இப்போதைக்கு யாரும் இல்லை கண்ணுக்கு பண்ணுற தூரம் வரைக்கும். தூரத்தில் இப்படி கையை வச்சு பார்த்தீங்கன்னா sasikala மட்டும்
அது கிரவுண்டுக்குள்ளேயே இல்லையேங்க.
வருவாப்புல கட்டாயம்.
வருவாங்க நம்புறீங்க? அவர் சார் edapadi ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரே, sasikala பற்றி ஓபிஎஸை பற்றி முடிஞ்சு போன சாப்டர் பேசாதீங்கன்ட்டார்.
பேச அது இந்த இதில் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இவரை மட்டும் தூக்கிடுவாங்க. யாரை இதை தான் நம்ம ஒரு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம். எப்படின்னா பிஜேபி வீழ்ந்தால் அடுத்த செகண்ட் sasikala பொதுச் செயலாளர் ஆயிடுவார்னு. போதாத காலம் பிஜேபி வாழவும் இல்லை வீழவும் இல்லை, நடுவில் தொங்கிட்டு இருக்கு.
ம்
புரியுதா உங்களுக்கு?
ம்
மதில் மேலே மாட்டின நாய் மாதிரி ஆகிப்போச்சு.
ம்
பூனை தான் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, மதில் மேல் பூனை எந்த பக்கம் பாயுன்னு. நாயும் அதே மாதிரி தான். அந்த மாதிரி மதில் மேலே நாய் மாதிரி ஆயிடுச்சு அரசியல் நிலைமை. இப்போ அதனால் என்ன ஆச்சுன்னா இப்போ sasikala இறங்கவும் முடியல, இறங்காமல் இருக்கவும் முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில் போயிட்டுருக்கு.
ம்
ஆனால் sasikala வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ம்
தலைமையாக இருக்கணும். அவர் முதலமைச்சர் ஆறா அதை பண்ணுறாருலாம் இல்லை. அவர் தலைமையை ஏற்றால் அதிமுகவை கொஞ்சம் அந்த பதினெட்டு பர்சன்ட்லேருந்து இருபது பர்சன்ட்ல இவங்க எல்லாத்தையும் ஒரு பொதுவான ஆள் வேணுங்க. கவுண்டர் எங்கே பாரு, ஏய் கவுண்டர் கவுண்டர்னு வந்தோன்னா மூஞ்சி உடச்சு விடுவேன். என்ன என்ன நீ என்ன பேசுகிற, என்ன தேவை இல்லை, போய் வேலையை பாரு, சீட்டு வேணுமா உனையெல்லாம் இப்போ கட்சியில் சேர்ந்தே பிரச்சனைன்னு பயந்துருவாங்க. இப்படி ஒரு பொதுவான ஒரு மிரட்டக்கூடிய ஒரு ஆளுமை இருந்தால் மட்டும்தான் அதிமுக இப்போதைக்கு காப்பாற்ற முடியும். நீங்கள் edapadiக்கு கவுண்டர் பெயிண்ட் அடிச்சிட்டாங்க முடிஞ்சா, இவருக்கு வந்து இந்த பெயிண்ட் அடிச்சு விட்டாங்க, அது தேவர் பெயிண்ட் அடிச்சு விட்டாங்க.
ஓபிஎஸ்
இப்போ இந்த ரெண்டு பெயிண்ட் வேறு வேறு ரெண்டு ஒன்றா சேராது.
புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்போ வந்து இந்த கட்சியை காப்பாற்றி இனி எடப்பாடியால் முடியாது.
sasikala மாதிரி ஒரு பொதுவான ஆள் வரணுங்கிறீங்க.
ஏன்னா நீங்கள் பத்து எலெக்ஷனில் தோத்துட்டீங்க அப்படின்னா பத்து ஜென்ரல் எலெக்ஷன்லாம் வரல, மெயின் எலெக்ஷனில் தோத்தாப்புல அதுக்கு அடுத்து எம்பி எலெக்ஷன் தான். நடுவில் உள்ள இடைத்தேர்தலை கணக்கில் எடுக்க முடியாது, தப்பு அது. அதை அதை வச்சு ஒரு மனுஷனை தப்பாக கணக்கு போட்டோ டவுனில் தள்ளி விட முடியாது.
இல்லைங்க, ஒரு கட்சி தொடர்ச்சியா பத்து தேர்தலில் தோத்துருக்குறாங்க.
ஆனால் எம்பி எலெக்ஷன் அதெல்லாம் கண அதை கண அது கணக்கில் எடுக்க முடியாதுங்க.
அதைத்தான் இதைத்தான் ஏடிஎம்கே சீனியர் லீடர் சொல்றான். ம்
இடைத்தேர்தலெல்லாம் ஜெயிக்கவே மாட்டாங்க, ஆளுங்கட்சி தாங்க ஜெயிப்பா, அது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் எதை பார்க்கணும்னா மெயின் எலெக்ஷனில் தோத்துட்டார். ஏன்னா அவர் ஸ்டார் லீடர் கிடையாது. இவருக்கெல்லாம் ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்கக்கூடிய அளவுக்கு கோமாளிகள் இன்னும் முழுசாக இருக்கானான்னா தமிழ்நாட்டில் இல்லை. ஏன்னா அதிமுகவில் இருக்கவங்க ஓட்டு போட்டிருப்பானே தவிர edapadi போட்டிருந்தாலும் இப்போ என்ன பிரச்சனை,
இல்ல, edapadi ஆட்சியிலேயே உள்ளாட்சியில திமுக சரிசமமா ஜெயிச்சிச்சு. edapadi ஆட்சியிலேயே அந்த மாதிரி.
edapadi யாருங்க ஸ்டார் லீடராங்க? எடப்பாடியெல்லாம் அந்த உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்போது உள்ளூர்காரனு கிராமத்துக்காரனுக்கு யாருன்னே தெரியாதுங்க edapadi என்ன. அந்த அஞ்சு வருஷத்தில் விளம்பரம் கொடுத்து டிவியில் போட்டு வீட்டு பேப்பரில் போட்டு தான் ஓரளவுக்கு எடப்பாடினா தெரியாது.
ம்
இப்போ என்னென்னா அதெல்லாம் கணக்கில் எடுக்க முடியாது. எம்எல்ஏ எலெக்ஷனில் edapadi தோத்துட்டாப்புல, ரைட்டா? அதுக்கப்புறம் எம்பி எலெக்ஷனில் டெபாசிட் போனால் தான் மெயினாக பார்க்கணும். அதுதான் இப்போ மைனஸ், புரியுதா உங்களுக்கு?
ம்
ஸோ அதனால் அதிமுக இனி எந்திரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. edapadi தலைவராக இருந்து கட்சியை நடத்தி கொண்டு போகலாமே தவிர, ஆனால் அவர் ஒரு ஸ்டார் லீடர் இல்லை அப்படின்ற உண்மை. அதே நேரத்தில் சரி அவரை தூக்கிட்டு தங்கமணியை போட்டால் விளங்குமானா விளங்காது, இன்னும் மோசமாக போயிடும்.
ம்
velumani யை போட்டால் இன்னும் மோசமாக போயிடும்.
ம்
கோயம்புத்தூர் அதிமுகன்னு வேணால் வேணாம், அண்ணா திராவிட கோவை முன்னேற்ற கழகம்னு வேணால் இருக்கும்.
ஆக்கோ.
ஆமாம், ஆக்கோ திமுகவாயிரும்.
ம்
ஏன்னா ஈரோடுனா அஇதிமுக, அஇஅதிமுகவுன்னா அனைத்து ஈரோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு.
ஈரோடு இதெல்லாம் சொல்லும்போது முத்துசாமி இவங்க எல்லாம் நான் வருது. முத்துசாமிலாம் இப்போ திமுக வந்துட்டார். ஈரோட்டில் அதிமுகவின் முகமாக இருந்தவர் முத்துசாமி, அவரெல்லாம் இப்போ திமுக போயிட்டார்.
ஆமாம். ஸோ அவர்லாம் mgr காலத்திலே இருந்தவர், மிகப்பெரிய தலைவர், இப்படி இருந்தார்.
ஆமாம். ம்
ஸோ அதிமுகவுக்கு இனி உயிர் இல்லை, உயிரற்ற உடல்.
இல்லை, இப்போ நீங்கள் sasikala அம்மையார்கிட்ட நீங்கள் சொல்கிற ஒரு பண்பு உண்மை. தமிழ்நாடு முழுக்க முகம் தெரியும். வன்னியர் பெல்ட்டான சி வி சண்முகம், கே பி முனுசாமிக்கும் sasikala யாருன்னு தெரியும். யாருன்னு தெரியுமா? அவங்களோட இருந்தவங்க அவங்க.
காலில் விழுந்தது.
ஆமாம், அவங்க சொல்லி தான் அவங்க செயல்பட்டாங்க. மேற்கு மண்டலமான edapadi பழனிசாமியும் சசிகலாவுடைய ஆள் தான், அவங்களாம் நியமிக்கப்பட்டவர் தான், velumani யா இருந்தான். கடைமடை பகுதியில் இருக்க காமராஜும் சசிகலாவோட ஆள் தான். சவுத் சைடு கேட்கவே வேணாம்,
கொங்கு மண்டலத்துலலாம் கையை கட்டின கட்டின கையை இறக்க மாட்டாங்க, விழுந்தக்கா.
sasikala sasikala அம்மையார்.
ஆமாங்க, என்னமோ வீச வச்ச பெரிய ஆ இவன்றீங்க. எல்லாமே பணத்துக்காக எவங்காலையும் விழுகக்கூடியவங்க கொங்கு மண்டலத்தில் எல்லாமே விழுந்து கிடந்தவங்க தானே, நம்மளா சொல்லலை.
ம் ம் ம்
தங்கமணி, velumani, அன்புமணி, எல்லாமணி எல்லாரும் விழுந்து தானே வந்தாங்க.
கருப்பண்ணன், ம்
என்ன எல்லாருமே விழுந்தாங்க. ஸோ அதனால் அப்படி ஒரு ஆளுமை வந்ததுன்னா ஓரளவுக்கு மெயின்டைன்.
அது மட்டும் இல்லாமல் sasikala அந்த edapadi பிளவு வந்தப்ப தனித்தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் sasikala பக்கம் தான் இருந்தாங்க. பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க எண்ணிக்கை sasikala பக்கம் தான் அதிகம் இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா sasikala ஜாதி பார்க்க மாட்டாப்புல. பட்டியல் சமூகம் ஒரு மாதிரி நடத்துறதும் தேவரண சமுதிரம் ஒரு மாதிரி நடத்துனது இல்லை. எல்லாரையும் வந்து அடிமையாக தான் நடத்துறாங்க. எல்லாரும் எல்லாரும்
இல்ல, நீங்க புகழ்ற மாதிரி புகழ்றதோட ஒரு சமத்துவமா நடத்துவாங்கன்னு பார்த்தா அடி எல்லாரையும் அடிமை.
அதான் சமத்துவமாக எல்லாத்தையும் நீங்கள் எல்லாத்தையும் பாகுபாடற்று எல்லாத்தையும் ஒரே டேபிளில் உட்கார வச்சு சாப்பிட்றதுன்னு ஒரு சமத்துவங்க. பாகுபாடம்லாம் எல்லாரையும் உருட்டி போட்டு தண்ணியை ஊற்றி போட்டு மிதிக்கிறதுன்றது ஒரு சமத்துவம் தானே.
ம் ம்
ஒரே மாதிரி மிதிக்கிறாங்க இல்லை, நீ செருப்பால் அடித்தாலும் ஒரே மாதிரி எல்லாத்தையும் அடிக்கிறாங்க. அதே பிஞ்சு செருப்பால் எல்லாத்தையும் அடிக்கும்போது அதுவும் சமத்துவம் தானே.
ம்
அம்மா வந்து என்னைய மட்டும் அடிச்சிட்டாங்க, உனையும் தான் அடித்தாங்க, ஏன் உனையும் அடிக்கலையா, அதே செருப்பில் தான் அடித்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சமத்துவம் இருக்குல்ல.
ம் ம்.
நீங்கள் சமத்துவம் ஏதோ ஒரு வகையில் இருக்கணுங்க.
இல்லை, ஆனால் அப்படி ஒரு பார்வை இருக்கு. வன்னியர்கள், கவுண்டர்கள், தேவர்கள், பட்டியல் சமூகத்தினருங்கிற எந்த வேறுபாடும் இல்லாமல் sasikala அறிந்த முகம் இப்போ பார்த்துருக்காங்க.
எல்லா பேரும் விழுந்தானே கிடந்தாங்க காலில்.
ஆனாலும் இப்போ சமீப காலமாக sasikala வந்து edapadi தலைமை வந்ததுக்கப்புறம் தேவர்னா sasikala, கவுண்டர்னா edapadiங்கிற ஒரு பொம்மை வந்துருச்சு.
அதெல்லாம் வராது.
வரலையா?
டக்குன்னு அதிகாரத்துக்கு வந்துட்டாலே அடுத்து வே மணிகள் பூரா இருக்கும். ஒரு மணிக்கு ஒரு மணி எதிர் எதிர் ஒளித்திட ஓங்காரம் ஈக்காரம் மாதிரி அனைத்து தங்கமணி velumani எல்லா மணியும் அங்கே நிற்பாங்க. ஒரு சைடு டக்குன்னு வந்து அம்மா நீங்கள் தான் காப்பாற்றணுமான்னு போய் கும்பிட்டாங்க.
டக்குன்னு வந்துருவாங்க.
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் இருப்பாங்க. அப்போ வந்து இந்த ஜூனியர்ஸ் இருக்கவே மாட்டாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா பயம்.
மதுசூ மதுசூதனன் கையை பிடிச்சார்.
ஆமாம், வயசான ஆள்லாம் நிற்பாங்க. சீனியர் ஜூனியர்ஸ்லாம் பின்னாடி தான் நிற்பாங்க. அப்பயும் பயந்துட்டு கிட்ட வர்றதுக்கே பயம். புரியுதா?
edapadi கூட பின்னாடி தான் இருந்தார்.
பின்னாடி தான். edapadiலாம் சீன்லேயே இல்லை. இது மதுசூதனை, அப்புறம் வந்து நம்ம எம்பி யார், நம்ம ஈரோடு எம்பி, சேலம் எம்பி, காலேஜுக்கு ஓனர்,
ம். தம்பிதுரை. ஆ.
மா நீங்கள் அம்மா காப்பாற்றணும் அந்தந்த கோஷ்டியில் பூரா இவங்க யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அந்த பூராமே சீனியர்ஸாக எல்லாமே செத்துட்டாங்க. பாதி பேர் பாதி பேர் தான் இருக்காங்க இவரோட. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது திருப்பி வந்துடுவாங்க. இவர்கள்லாம் கிட்டேயே போகிற பயப்படுவாங்க. sasikala கிட்டே நீங்கள் தூரத்தில் தான் நிற்பாங்க, திருப்பி வந்துடுவாங்க. பொறுத்திருந்து பாருங்கள்.
ஓ, சாதி கடந்து அதிமுகவுக்கு ஜெயலலிதாவுக்கு அப்புறம் sasikala தான் கரெக்டாக இருக்குன்னு பார்க்குறீங்க.
sasikala தான் வந்து sasikalaவோட பிஜே பாஜக பாஜக கூட்டணி
அந்த நேரம் நெருங்கிருச்சுன்னு பார்க்குறீங்களா? இப்போ edapadiக்கு ஒரு நெருக்கடி வந்துருச்சு.
வந்துருச்சு கட்டாயம்.
ஆனால் திருப்பி ஓபிஎஸ் என்ட்ரிக்கு வழி இல்லை. ஓபிஎஸ்க்கு
ஓபிஎஸ் டம்மி பீஸாக தான் வச்சுருப்பாங்க.
ம்
ஓபிஎஸ் சேர்ப்பாங்க, sasikala வந்தால் சேர்ப்பாங்க.
ம்
ஆனால் அப்படியே வச்சுருப்பாங்க.
ம் சரி, edapadi ஒரு பிளான் பண்ணுவார்ல.
அவர் கூட தான் edapadi பண்ண பிளானுக்கு க இல்லைங்க, edapadi பண்ண பிளானுக்கு தான் கவுண்டர்கள் பூரா பேக்கப்பில் நின்னாங்க.
edapadi இப்போ பிஜேபி சப்போர்ட்டுக்கு இல்லை,
புரியுதா?
இப்போ அவங்களே இல்லைங்கிறீங்க.
இல்லை அப்படிங்கும்போது edapadi அனாதை ஆகிட்டார்.
ம் ம்
ஸோ edapadiயை தூக்கிட்டு
ம்
sasikala.
சரி, ஒரு நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்களை தூக்கிட்டு sasikala போகணுன்னு கவுண்டர்கள் நினைக்க மாட்டாங்களா?
நம்ம சமூகம் சேர்ந்த ஒருத்தர் தான் கட்சியை லாஸ் பண்ணிட்டாரு. சரி நம்ம வரலான்னு பார்த்தா அவங்களும் பெரிய தலைவர்கள் இல்லை அப்படிங்கும்போது சரி அந்த அம்மா கேப்சர் பண்ணும்போது சரி நம்ம போய் இருந்தால் தான் வாழ முடியும் அப்படின்ட்டு ஒரு நிலைமை வரும்ல.
ம். இல்லை, sasikala வருவாங்கங்கிறது இப்போ எல்லா மேற்கு மண்டலம் கடைப்பகுதி எல்லாரும் எடுத்துக்குவாங்களா?
எல்லாருக்குமே தெரியும், அந்த பயத்தில் தான் இருக்காங்க எல்லாம்.
செல்லூர் ராஜு,
செல்வராஜனா அடுத்த படத்தை டப்புன்னு திருப்பி வைப்பாங்க.
சின்னம்மா,
உள்ளே வச்சுட்டேம்மா, வெளியில் வச்சா பிடிச்சி கட்சியிலேருந்து நீக்கிறாங்கன்றது படத்தை பின்னாடி நீங்கள் தான்மா இருக்கீங்க, முன்னாடி அம்மையா ஆமாம் சரி எல்லாமே இருக்காங்க, காரில் பாருங்கம்மா அப்படியே டப்புன்னு திருப்பிடுவாங்க.
பூஜரம், என் பூஜரம்ல வந்து பாருங்க. ம்.
நம்பர் பிளேட்டை திருப்பிடுவாங்க.
ஆ ம்.
திருப்பினா sasikala படம் டக்கு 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 டக்குன்னு.
திண்டுக்கல் சீனிவாசன் மாறிடுவார்.
திண்டுக்கல் சீனிவாசன் முதல்ல வந்து பே எங்கே திண்டுக்கல் சீனிவாசன் வரல அப்படின்னு, அம்மா அடியில் படுத்திருக்காருமா.
ம். அம்மா அன்னைக்கு அவர் காலில் உருண்டப்ப
விழுகும் போதே அன்னைக்கு வந்து வீட்டில் வந்து போய் தாறுமாறாக வச்சுருக்காங்க. அம்மா நீ எல்லாம் மனுஷனா, நீ எல்லாம் உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா, உன்னைய தாண்டி ஒருத்தன் ஆமை மாதிரி வர்றான், நீ கபால்னு இப்படி கவுந்துருந்தாலே தொட்டிருக்கலாம்.
அவர் ஃபீல் பண்ணியிருப்பார் திண்டுக்கல் சீனிவாசன்.
ஆமாம், என்னடா நம்ம மூணாவது சீட்டில் விழுந்திருந்தாலே காலில் தான் விழுவோம், தட்டி விழுந்தாலே.
இல்லை, காலை எடுத்தார், வசதி பண்ணார் இப்படி.
எடுத்தார், வசதி பண்ணாருன்னா ஷாக் ஆகிட்டாருங்க.
ஆ.
ஏதோ நம்மளே பேசி திடீர்னு க ஏதாவது சுரண்ட மாதிரி பெருச்சாலி கிருச்சாலி வருதான், அந்த ஷாக் ஆகிற டைமில் போய் சிக்ஸர் அடித்தார்ல.
ம்
இப்போ வந்து நம்ம விட மாட்டார். இனிமேலாம் வந்து என்னன்னா, அம்மா வராங்க, எங்கேயே சீட்டு போட்டிருக்கேன் எங்கேயா, சரி நான் அடியில் படுத்துக்கிறேன், நான் அடியில் கா கையை நீட்டி படுத்துருவா.
ம்.
வரும்போது அந்த அம்மா என்னடா எலி மாதிரி இருக்குன்னு, இல்லைம்மா நான் ஏற்கனவே யாரும் விழுகலை, நான் ஏற்கனவே படுத்தா இருக்கேன். சரி எந்திரிங்க, நீங்களாம் பெரிய ஆள், படுக்கக்கூடாது, வயசில் மூத்தவர். சரி
சரி, பாஜக என்ன பிளான் பண்ணோம்? பாஜக பிளான் அப்படியா?
பாஜக கூட்டணி போடும்.
sasikalaவை தான் இது பண்ணுவாங்க.
ஆமாம், sasikala வந்தால் கூட்டணி போடும், அதுக்கான பிளான் இருக்குது.
ம் ம் ஆ.
அதனால் இப்போ எல்லாமே இப்போ ரொம்ப நாள் குனிஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு, நாலஞ்சு வருஷம் ஆச்சு.
ம். edapadi விழ மாட்டேன் விழ மாட்டாங்க யாரும்.
edapadi அப்படி ஒரு பில்டப் தான் கொடுத்தாப்புல. கடைசியில் சிஎம்ஆ இருக்கும்போது பார்த்தீங்களா, அங்கங்கே ஜெயலலிதா மாதிரி ஆட்களை ரெடி பண்ணி வச்சு டப்புன்னு எவனா கும்புறது, டப்புன்னு வண்டியை நிறுத்தி இறங்குறது, இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாப்புல.
ம் ம்
ரொம்ப கடுப்பாயிட்டாங்க எல்லாம்.
ம்.
ஐயோ போதுமையா, ரொம்ப வீல் அந்தர போகுது, ஓவராக பண்ணாது அப்படின்ற ரேஞ்சுக்கு. இப்போ அவர் போயிட்டாருன்னா sasikala வந்துடுவாங்க. sasikala வந்துட்டாங்கன்னா
ஸோ admk தலைமை edapadiக்கு தாங்கிற அந்த இமேஜ் உடையுது. ஒரு காலத்தில் ஓபிஎஸ், தினகரன் இதெல்லாம் போய் இப்போ யாரெல்லாம் ஓபிஎஸ் எதிர்த்தாங்களோ அவங்களே edapadiக்கு edapadiக்கு ஒரு கிளைமேக்ஸ் நெருங்குது. அப்போ இனிமேல் நீ தலைவர் கிடையாதுங்கிற மாதிரி இப்போ ஏதோ நடக்கும், கலகம் நடக்கும். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்குள்ளே நடக்கும்.
இதே மாதிரி edapadi மெயின்டைன் ஆக முடியாது. மேபி செங்கோட்டையனா இருக்கலாம்.
இருந்தாலும் edapadiயோட வாக்கு வங்கி பதினாலு பர்சன்ட்டாக போயிடும்.
ம்
அதில் ஒரு நாலு பர்சன்ட் இன்னும் பிஜேபிக்கு போயிடும். நாம் தமிழருக்கு ஒரு ஒன்றரை பர்சன்ட்டு, இப்போ இப்போ இவனுக்கு ஒன்றரை பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் இப்படி போய் அந்த ஆறு பர்சன்ட் ஓட்டு செதஞ்சு போயிடும்.
ம் ம்
அதுக்கப்புறம் admk ஒன்றும் தூக்கி நிறுத்தவே முடியாது.
ம். ஓகே, அப்போ sasikala வரவும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா செங்கோட்டையன் மாதிரி வர வாய்ப்பு இருக்கா? செங்கோட்டையன், ஏன்னா ரகுபதி ஒரு தூரம் அந்த பேரை சொன்னார்.
நீங்கள் இது வரைக்கும் பின்னாடி போயிட்டே இருக்கீங்க திடீர்னு.
ரகுபதி ஒரு தூரம் அப்படி தூண்டி விட்டார், செங்கோட்டையன் தான் edapadiக்கு எதிராக செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி. அதான்.
யார் இன்னைக்கு யார் வந்தாலும் அதிமுகவில் sasikala வந்தால் இந்த பதினெட்டு பர்சன்ட்டை மெயின்டைன் பண்ணலாம், பதினெட்டு இருபது.
ம்
வேறு யார் வந்தாலும் இந்த பதினாறு பர்சன்ட் பன்னெண்டு பதினாலு பர்சன்ட்டாக மாறிடும். அடுத்து எலெக்ஷன் போனால் எட்டு பர்சன்ட்டாக மாறிடும்.
ம்
admk கட்சி ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று தேர்தலில் இருக்காது.
அப்படிதான் பார்க்குறீங்க. ம்.
பார்ப்போம். அதிமுகங்கிறது தமிழ்நாட்டில் வந்து எழுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய கட்சி, பெரிய அளவில் தோல்விகளை சந்தித்திராத கட்சி. அதோடைய வரலாறு பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ச்சியான வெற்றி தான். mgr காலத்துலையும் ஜெயலலிதா காலத்துலையும் கட்சி வந்து வளர்ச்சி நிலையில தான் இருந்தது. ஆனால் edapadi அவர்கள் தலைமையேற்றதுக்கு அப்புறம் அவங்க வெற்றியினுடைய நாங்கள் பார்த்தது இல்லைங்கிற ஒரு நிலைக்கு போயிட்டாங்க. சின்னம் இருக்குது, ரெட்டலை சின்னமும் இருக்குது, கட்சியும் இருக்குது, இருந்தாலும் வெற்றி பார்க்க முடியல. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் வந்து சின்னம் இல்லாமலே வெற்றியை கொடுத்துருக்குறாங்க. சின்னம் இல்லாமையே mgr இல்லாத நிலையிலுமே அந்த ஜானி ஜேனியில் வெற்றியை பறிச்சாங்க. ஆனால் edapadi பண்ண முடியலங்கிற விமர்சனம் இருக்குது. பார்ப்போம், அந்த இடத்தை sasikala நிரப்புவாரா, sasikala வை எப்படி பார்ப்பார்கள்? இந்த சீனியர்களாக சேர்ந்து edapadi க்கு கிளைமேக்ஸ் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க, edapadi ஆதரவாளர்களாக சேர்ந்து இதில் எது மிஞ்சுகிறது, மேற்கா கடைமடையா தெற்கா, இது எப்படி நம்ம உணரணுங்கிறத அதிமுகவை தொடர்ச்சியாக கவனித்து வந்த ஒரு செய்தியாளராக.
இல்லை, மேற்கா வெற்கா வடக்கான்றதை தாண்டி மேற்கிலே அஞ்சு இருக்கே, சேலமா ஈரோடா கரூரா இப்படி பிரிஞ்சில் கிடக்கு, கோவையா எந்த கவுண்டர் கையில் போக போகுது?
சேலம் சேலம் பேட்டன் வேற, கோயம்புத்தூர் பேட்டன் வேற, தருமபுரியில் வேற மாதிரி இருப்பாங்க, தருமபுரி கிருஷ்ணகிரியா,
கோயம்புத்தூர் கவுண்டர் வேறு, சேலம் கவுண்டர் வேறு. ஆமாம், கொங்குவேலா கவுண்டரில் உள் உட்பிரிவுலாம் நிறையா இருக்குது, அது வேறு மாதிரி இருக்கும்.
நாமக்கல் கரூர் வேற மாதிரி வரும், கொஞ்சம் திண்டுக்கல் வரையும் கூட வரும் அது சில சமயம்.
இங்கே தொழிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியாவில் பெட்ஷீட் விற்பாங்க, ஒரு ஏரியாவில் போர்வெல் போடுற தொழில், இன்னொரு ஏரியாவில் விவசாயம், இன்னொரு ஏரியாவில் தோட்டம் துறவு, இப்படி நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
ஓ, அவங்க மத்தியிலேயே வேறுபாடு ஒன்று. இப்போ திண்டுக்கல் பழனியிலையும் இருக்கிறாங்க அவங்க, அது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்.
அது பெருசாக இல்லை. கவுண்டர் அப்படின்னா ஸ்ட்ராங்காக கோவை மாவட்ட கவுண்டர் தான் வெயிட். நூறு நூறு ஏக்கரு அவர்களெல்லாம் பிஸ்னஸ் மேன், எக்ஸ்போர்ட்டு.
திருப்பூர் திருப்பூர்
திருப்பூர் கவுண்டர்லாம் எக்ஸ்போர்ட்டு. அதான் கோவை தானேங்க திருப்பூர் இப்போ பிரிச்சது தானே, இப்போ தானே திருப்பூராக பிரிச்சிருக்காங்க. அந்த கோவை தாங்க வெயிட் எனக்கு தெரிஞ்சு.
கோவை, நாமக்கல், திருப்பூர், ஈரோடு.
நாமக்கல்லாம் பிஸ்னஸ் கவுண்டருங்க இருக்குது, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு கோவை கவுண்டர்கள் தான் வெயிட்.
ம்
ஏன்னா நான் வந்து ஓட்டு போட்டால் கோவை கவுண்டருக்கு தான் போடுவேன். ஏன்னா தோட்டம் துறவு அந்த வாழ்க்கை அந்த இது இருக்கனால ஒரு நூறு ஏக்கர் இடம், அப்படியே ஒரு கிணறு, நாலு கெ நாலு கிணறு, அப்படியே இது தோட்டசாலை, அதோட கெத்தே வேறு, கோவை கவுண்டரோட கெத்து வேறு.
உங்களுக்கு கோவை கொஞ்சம் நெருக்கமும் கூட உங்களுக்கு. கொடிசியா. ம் ம் கோவைங்கிறத விட கோவை கிராம பகுதி தானே நீங்கள் சொல்கிறதெல்லாம்.
ஆமாம், கோவை நகர்ப்புறம் நாயுடுஸ் கண்ட்ரோலு
ஆமாம், நாயுடு தெலுங்கு செட்டியார் இருக்கிறாங்க. பிற மாநிலத்தவர் நிறையா வந்துட்டாங்களே, மார்வாடி குஜராத்.
நிறையா இருக்காங்க. அதில் வந்து டாமினேஷன் வந்து நாயுடுஸ் கண்ட்ரோல் தான் கோயம்புத்தூர் சிட்டி.
ம் சிட்டி. ம் ம் ம்
எல்லா மில்லும் அவங்க தான், கவுண்டரே கிடையாது, பத்து பர்சன்ட் தான்.
ம்
அவுட்ரு எடுத்துட்டீங்கன்னா கவுண்டர் தான் நாயுடு பத்து பர்சன்ட் கூட கிடையாது. இதுதான் அங்கே உள்ள அட்மாஸ்பியர்.
ஸோ இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது. மேற்குன்னு ஒற்றை வரியில் சொல்லிட முடியாது.
சொல்லிட முடியாது, பல்வேறு விஷயங்கள் இருக்குது, பார்க்கலாம்.
அதுலேயும் எவ்வளோ எப்படி போகுது என்ன இதுன்னு பார்க்கலான்னு. பரவாயில்ல, ஒரு அதிமுகங்கிற அந்த கட்சியினுடைய தலைமை குறித்து பேச வந்து தமிழ்நாட்டினுடைய பல்வேறு புவிசார் அரசியலோட இணைந்து இதை நம்ம எப்படி பார்க்கணும், எப்படி போக வழி இருக்குது, ஒருவேளை இப்படி போகலைன்னா கட்சிக்கு எந்த வகையில் பின்னடைவு அப்படிங்கிறத ஒரு செய்தியாளராக ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.